அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்னைக்கு வியாழக்கிழமையில் குரு பகவானை உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப எந்த மந்திரங்களை உச்சரித்தால் உங்கள் வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும் என்பதற்குரிய ஐந்து சக்தி வாய்ந்த மந்திரங்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வியாழக்கிழமையில் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி, கொண்டைக்கடலை மாலை சாத்தி, மஞ்சள் பூக்களால் அலங்கரித்து, வெற்றிலை பாக்கு இரண்டு வாழைப்பழங்களை பாதத்தில் வைத்து, இரு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து, குருவின் நேர் எதிரில் அவர் பார்வை படும்படி நின்று வழிபட வேண்டும். உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப இந்த ஐந்து மந்திரங்களில் ஏதாவது ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வழிபட உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இப்போ ஐந்து வேண்டுதல்களுக்கு ஏற்ற ஐந்து மந்திரங்களை பார்க்கலாம். முதலாவதாக பொன் ஆபரண சேர்க்கை, பொருள் சேர்க்கை உண்டாக குரு பகவானின் மூல மந்திரம். ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக் குரவே நமகா. ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக் குரவே நமகா. இரண்டாவது மந்திரம் திருமணத்தடை நீங்க சுப காரியங்கள் நடக்க குரு பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் வருஷ பத்வஜாய வித்மகே கிருணி அஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோத்தயாத். ஓம் வருஷ பத்வஜாய வித்மகே கிருணி அஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோத்தயாத். குழந்தை பாக்கியம் பெற மூன்றாவது மந்திரம் குழந்தை பாக்கியம் பெற தேவனாஞ்ச ரிஷினாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம். தேவனாஞ்ச ரிஷினாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதி. நான்காவது புதியதாக கல்வி கலைகள் விரைவில் கற்று வெற்றி பெற குரு மந்திரம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா.
கடைசியாக அனைத்து நற்பலன்களும் கிடைக்க குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேச கிரக தோஷமின்றி கடாட்சித்தருள்வாய். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேச கிரக தோஷமின்றி கடாட்சித்தருள்வாய். இந்த கடைசி மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நாம் கிரக தோஷங்களிலிருந்து விடுபட்டு சிறப்பான வளமான வாழ்க்கையோடு நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த பதிவில் ஐந்து சக்தி வாய்ந்த குரு பகவானின் மந்திரங்களை பார்த்தோம். எந்த மந்திரங்களை எப்படி உச்சரித்தால் நமக்கு நம்முடைய குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறும் என்பதை பற்றி தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.